நம்ம ரட்சிக்கப்படாமல் இருந்தப்போ, பாவிகளாக இருந்தப்போ இயேசு நம்மளை தேடி வந்தார். ஆமே. காசு இல்லை, அட்ரஸே கிடையாது. ஆமே. ஆமாம் ஆமாம், நமக்கு முகவரி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நம்ம பெரிய பணக்காரங்கிறனால தேடி வரல, நம்ம ரொம்ப பெரிய பரிசுத்தமாக நீதிமான வாழ்ந்தங்கிறனால தேடி வரல. நம் பாவிகளாக இருந்த பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக தேடி வந்து நம்மை ரட்சித்தார், நம்மை மீட்டு கொண்டார். ஆமே. ஆமாம், அதுதான் அவருடைய அழகு. நம் பாவியாக இருந்தபோது நம்மளை தேடி வந்து பணம் இல்லாத போதும் குணம் இல்லாத போதும் தேவனற்றவர்களாய் ரட்சிக்கப்படாம ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்தப்போ, நீ என்னுடையவன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து உன்னை பெருமைப்படுத்துவேன் இந்த மாதிரி அழைச்சி என்னை நம்மளை உயிரோடு வாழ வச்சிருக்கார். மெய்யாகவே நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து சிலுவையில் நமக்காக தீர்த்து முடிச்சு அதை சுவிசமாக சுவிசேஷமாக நமக்கு அறிவித்து அவரை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அவருடைய பிள்ளையாய் வாழ்வதற்காக அவர் எவ்வளோ பாடுபட்டார். அவர் சிலுவையில் மட்டும் பாடுபடலை, நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா அவருக்கு பிரியமாக வாழணும் இப்போ வரைக்கும் பாடுபட்டுட்டு இருக்கிறார். எப்படி நம்ம அப்பா பெத்ததோட அப்பா அம்மா பெத்ததோட விடாம பெத்து வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் கடைசி வரைக்கும் பாடுபடுறாங்களோ, பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி அதுக்கப்புறமாட்டுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமாட்டுக்க பேரப்பிள்ளைகள் வந்து பேரப்பிள்ளைகளையும் பராமரித்து கடைசி வரைக்கும் அவங்க பாடுபடுறாங்களோ, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். உங்களை உருவாக்கிட்டே இருக்கிறார், என்னை உருவாக்கிட்டே இருக்கிறார், அவருக்கு பிரியமாக மாற்றிக்கிட்டே இருக்கிறார். அதனால தான் அவர் அழகு. உம் காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலே. நம்ம உடைஞ்சு போய் கிடந்தோம், நொறுக்கப்பட்டு கிடந்தோம், நம்மளை ஒட்டி சேர்க்க அவர் வந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதுதான் அழகு. அதனால தான் அவர் எனக்கு அழகா தெரிகிறார், உங்களுக்கு அவர் அழகா தெரிகிறார். கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. நாம் தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல, வேதம் சொல்லுது, நாம் விசுவாசித்து நடக்கிறவர்கள். ஆமென். நாம் தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல. பேதுரு பேதுருவை போல, யோவானை போல கூட இருந்து தொட்டு, தோமாவை போல தொட்டு வளரல. ஆமென். ஆமா, நம்ம ஏற்கனவே பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். தோமாவை இயேசு உயிர் தெழுந்து வந்தப்போ தோமா அந்த கூட்டத்துல கிடையாது. மறுபடியும் இயேசு தோமாக்காக ஒரு வாரம் கழிச்சு வந்தார்.
தோமாக்கு தன்னை காண்பித்தார், அவனை விசுவாசிக்க வைத்தார், கண்டு விசுவாசிக்க வைத்தார். ஏனென்றா காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். தோமா சுவிசேஷம் சொல்லி கண்டு விசுவாசித்த தோமா போய் இந்தியாவில் சுவிசேஷம் சொல்லும் பொழுது, கேரளாவில் தமிழ்நாட்டில் சுவிசேஷம் சொல்லும்போது காணாத கூட்டம் இயேசுவை போல் அழகுள்ளவர் என்று பாடுவாங்க பாருங்க. இயேசுவை போல் அழகானவரை நான் பார்க்கலன்னு பாடுவாங்க பாருங்க. அதுக்காக தான் தோமாக்கு அன்னைக்கு தரிசனம் கொடுத்தார், அவனை விசுவாசிக்க வைத்தார். அதான் சொன்னார், காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான். நாம் தரிசித்து நடக்கவில்லை, நாம் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் விசுவாசிக்கிறவர்கள் என்ன விசுவாசிக்கிறவர்கள் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. நான் உடஞ்சி போய் கிடந்தேன், நான் நொறுக்கப்பட்டு கிடந்தேன், என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலையே. எங்க நீரை நீங்க தொடச்சி விட்டதை நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.